بسم الله الرحمن الرحيم.
ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر.
நாம் இந்த குர்ஆனை அறிவுரை பெறுவதற்கான எளிய வழியாக அமைத்திருக்கின்றோம். பின்னர் அறிவுரையை ஏற்றுக்கொள்ள எவரேனும் இருக்கின்றாரா? சமீபத்திய கணக்கெடுப்பின்படி இந்திய மக்கள் தொகையில் 14.9 கோடி பேர் முதியவர்கள். அதாவது 10இல் ஒருவர் 60 வயதை தாண்டியவர். குழந்தை பருவமும் முதுமை பருவமும் பிறரை சார்ந்தே இருக்கின்றது. அதன் அடிப்படையில் முதியோர்கள் ஒரு வகையில் குழந்தைகள் போன்றவர்கள்தான். பிள்ளை பருவத்தில் நம் மீது அன்பு காட்டப்பட்டதை போல முதியவர்களிடமும் அன்பும் கருணையும் காட்டப்பட வேண்டும். நாமும் முதுமையை நோக்கி நகர்ந்து கொண்டுதான் இருக்கின்றோம் என்பதனை மனதில் கொள்ள வேண்டும். அறிவாளியிடம் கேட்பதை விட ஒரு அனுபவசாலியிடம் கேள் என்று அரபியிலே ஒரு பழமொழி உண்டு. மூத்தோர் சொல்லும் முது நெல்லிக்கனியும் முதலில் கசக்கும் பின்னர் இனிக்கும் என்பார்கள். நன்மை தீமை, லாபம் நஷ்டம், இன்பம் துன்பம், உயர்வு தாழ்வு, வெற்றி தோல்வி, இது போன்ற வாழ்வின் அனைத்து கட்டங்களிலும் முதியோர்களிடம் முதன்மையான ஆலோசனை நாம் கேட்க வேண்டும்.
முதியோர் இல்லங்கள் நாளுக்கு நாள் பெருகி வருவதை பார்க்கிறோம். இதில் ஒரு வகையில் மகிழ்ச்சி, ஒரு வகையில் வருத்தம். வருத்தம் என்னவென்று சொன்னால், பெற்றோர்களை காக்கின்ற கடமையை பிள்ளைகள் தவறவிட்டிருப்பதும், பெற்றோர்கள் குழந்தைகள் நன்றாக இருக்கவே பெற்றோர்களை ஆதரவற்றவர்களாக மாற்றிவிடுவது, பெற்றோர்களை சுமையாக பார்ப்பது, இது வருத்தத்துக்குரிய விஷயம். இன்னொன்று, இந்த ஆதரவற்ற சூழ்நிலையில் இவர்களுக்கு பாதுகாப்பு அளிப்பதற்காக ஒரு இடமாவது இருக்கிறதே, முதியோர் இல்லம் என்று. அதுவும் இல்லை என்றால் அவர்கள் நிலைமை என்ன? அந்த வகையில் ஒரு வகையில் நமக்கு மகிழ்ச்சி தான். ஆனால் இந்த முதியோர் இல்லங்கள் இருக்கக்கூடாது. ஒரு சமூகத்தில் முதியோர் இல்லங்கள் இருக்கக்கூடாது. இது உருவானதுக்கு காரணம் என்ன? பிள்ளைகளுடைய நன்றி கெட்டத்தனம், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. ஆக இறைவன் திருமறையிலே எனக்கு நன்றி செலுத்து, உனது பெற்றோர்களுக்கு நன்றி செலுத்து, அனிஷ்குர்லி ஒலிவாலி தேய்க்க. எப்போதுமே குரான்ல இதை பார்க்கலாம். இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைக்கு அடுத்தபடியாக இணைந்து பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை வந்துடும்.
இறைவனை இணை வைக்காதீர்கள், உங்களுக்கு பெற்றோர்களை நல்ல முறையில் நடத்துங்கள். அடுத்தாப்புல வர்றது. அதே மாதிரி இங்க பாருங்க, அனிஷ்குர்லி எனக்கு இறைவனுக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள், உங்கள் பெற்றோர்களுக்கு நன்றி செலுத்து. ஆக நன்றி கெட்ட தலம். கருவறையில் சுமந்து உங்களை ஈண்டெடுத்து உங்களை வளர்த்து ஆளாக்கி மருத்துவம் பார்த்து சேவை செய்து கல்வி கற்றுக் கொடுத்து பொருளாதாரத்தில் உங்களை உயர்த்தி உங்களுக்கு நல்ல துணையை தேடி கொடுத்து கடைசி நேரத்தில் திருமணம் முடிந்த பிறகு நீங்கள் அவர்களை கொடுமை செய்கிறீர்களே, அவர்களை துரத்தி அடிக்கிறீர்களே, இதை விட நன்றி கெட்டத்தனம் உலகத்தில் ஏதாவது இருக்க முடியுமா? யோசித்து பாருங்கள். ஆகவே நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த பெற்றோர்கள் செய்த தியாகத்தை சற்று மனத்திரையில் கொண்டு வந்தால் நமக்கு இது போன்ற காரியங்கள் செய்வதற்கு மனசு வராது. நன்றாக மனதில் கொள்ளுங்கள். நீங்கள் இப்படி செய்தால் உங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு இப்படி செய்வார்கள். திருப்பி இதே நிலை உங்களுக்கு உங்கள் பிள்ளைகளால் நிகழும் என்பதை மறந்து விடாதீர்கள். ஆகவே பெற்றோர்களை நல்ல முறையில் கவனித்து அவருடைய திருப்தியை பெற்று நீங்கள் சோனம் செல்வதற்குரிய வழியை பாருங்கள்.
மனிதன் குழந்தையாக பிறந்தது முதல் படிப்படியாக வாலிபம், பின்னர் முதுமையை அடைகின்றான். வயோதிக பருவத்தை அடைந்த பிறகு குழந்தையைப் போன்றே பலவீனமான நிலைக்கு தள்ளப்படுகின்றான். நடையில், பார்வையில், பேச்சில், செயலில் என ஒவ்வொன்றிலும் முதியவர்கள் குழந்தைகளாகவே மாறிவிடுகின்றார்கள். இத்தகைய உடல் மாற்றத்தை பற்றி இறைவன் திருக்குரானில் பதிவு செய்கின்றான்.
الله الذي خلقكم من ضعف ثم جعل من بعد ضعف قوة ثم جعل من بعد قوة ضعفا وشيبة يخلق ما يشاء وهو العليم القدير.
நீங்கள் பலவீனமான நிலையில் இருந்தபோது உங்களை படைக்கத் தொடங்கியவன் அல்லாதான். பிறகு அந்த பலவீனத்தை அடுத்து உங்களுக்கு வலிமையை தந்தான். பின்னர் அந்த வலிமையை அடுத்து உங்களை பலவீனர்களாகவும் முதியவர்களாகவும் ஆக்கினான். அவன் எதை நாடுகின்றானோ அதை படைக்கின்றான். மேலும் அவன் யாவற்றையும் அறிந்தவனாகவும் யாவற்றின் மீதும் ஆற்றல் உடையவனாகவும் இருக்கின்றான். ஒரு வாலிபர் வயது முதிர்ந்தவருக்கு மரியாதை செலுத்தினால் அந்த வாலிபர் வயோதிக பருவத்தை அடையும் போது அவருக்கு மரியாதை செலுத்தும் ஒருவரை இறைவன் ஏற்படுத்தாமல் விடமாட்டான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களிடையே உள்ள பலவீனர்களின் பொருட்டால் தான் உங்களுக்கு இறைவன் தரப்பிலிருந்து உதவி கிட்டுகிறது என்று. அபிவிருத்தி என்பது முதியோர்களுடன் உள்ளது எனவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். முதியோர் ஒரு சுமையல்ல, முதுமை ஒரு சாபமும் அல்ல. முதியோர்கள் ஒரு சமூகத்தின் விலை மதிக்க முடியாத பொக்கிஷங்கள், பழுத்த அனுபவங்களை கொண்டவர்கள். அவர்களுக்கு அனைத்து காரியங்களிலும் முன்னுரிமை, முதல் மரியாதை, கண்ணியம், பணிவு போன்ற நல்ல நடத்தைகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். வல்ல அல்லாஹ் இதுபோன்ற நன்மக்களாக நம்மை ஆக்கிய அருள் புரிவானாக. ஆமீன்.